ஆ ப்ளே பண்ணிடலாமா? இன்னைக்கு இவனா நானானு பார்த்துடலாம். ஆ டைம் இல்லையா? ஏ எங்கடா இருக்கு? என்னடா இது? ஏ டைமே கொடுக்கலையாடா? ஏ டைமே இல்லை முதல்ல. ஆக்சுவலி எவ்வளோ நேரம் டைம் இருந்தது? பாருங்களா, கேமு போட்டு கொஞ்ச நேரம் கூட ஆகலையா? ஆ கங்க்ராச்சுலேஷன், you win. வேற லெவல், வேற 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 லெவல் ரிசல்ட். ரிசல்ட் நம்ம தான் ஜெயித்தோம். இப்போ போடா ஃப்ரூட்டுக்கு தருவாண்டா ஃப்ரூட். தேர்ட்டி சிக்ஸ் மினிட்ஸ் தான் இருக்குது. இதில் நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஆக்சுவலி இதில் போகலாம். Play now. இதில் வந்து ஜெயிச்சு பார்க்கலாம். இது வராதா? தலைகீழாகத்தான் குதிப்பேன். ஐயோ போச்சு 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 போச்சு. அடடடடடடடடா. காலி பண்ணுறான். ரெண்டு ரெண்டாக போட்டால் தான் அமௌண்ட்டு. ரெண்டு ரெண்டாக போட்டால் தான். ஐயோ இவ்வளோ வருதே. போச்சு. ஒரு பாம்பு வெடிக்க வச்சுட்டு, ஒரு பாம்பு வெடிக்க வச்சுட்டு இன்னொரு பழமாட்டா. ரெண்டு டபுளாக போடலான்னா சே, டபுளாக போட்டால் தான் அந்த இது கிடைக்கும். ஆ ஓகே, இந்த மாதிரி இந்த மாதிரி ட்ரிபிள் டபுள் போட்டோம்னா நமக்கு வந்து இது அதிகமாக கிடைக்கும். ஓ my God, இப்போ அடிக்கிறேன் பாடுறேன்.
காலி முடிஞ்சிச்சு, சோலி முடிஞ்சிச்சு. அப்பா நூற்றி இருபத்தஞ்சி எடுத்துருக்காட்டா. அகைன் பண்ணலாமா? அகைன் வந்து ஐயோ எப்படி பேட்ச். இப்போ திருப்பியில் போய் ஃப்ரீ இதில் போய் ப்ளே பண்ணலாம் விட்டுதான். ஃப்ரீ இதில் போயிட்டு திருப்பி ப்ளே பண்ணலாம். ஆக்சுவலி எது ஈஸியாக இருக்கும்? சீக்கிரமாக இதுதான் முடியுது. ஓகே, இது ப்ளே பண்ணி இதில் எதனா வந்தால் வரும்னு நினைக்கிறேன். இன்சோ ஏய் நம்ம இவன்பா சஃபே சஃபரு. இந்த சஃபே சஃபரில் வந்து சின்ன வயசுல நான் ரொம்ப இதெல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஃபோன் ரொம்ப ஹேங் ஆகிடுச்சு. ஃபோன் பயங்கரமாக ஹேங் ஆகுது. இன்னும் ஹேங்கே ஆகாது. ஐயோ நான் எந்த டீமுன்னு எனக்கு தெரியலையே. இல்லை எல்லோ டீம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தலை தோனி மாதிரி இருக்கிறாப்புல. தலை தோனி டீம். ஆக்சுவலாக நாங்கள் தான் லீடிங்கில் இருக்கிறோம். ரிசல்ட் வரப்போகுது, இன்னும் கொஞ்ச நேரம்தான். அப்பாடா வின் ஆயிடுச்சு. அதான் எப்படியோ நாங்கள் தான் அடிப்போம்னு தெரிஞ்சிச்சுல. இப்போ திருப்பி இதை வச்சு அடிக்கலாம். ஆட்டோ பிக்கின்னா அப்படின்னா ஐயோ விராட் கோலி டீம் வந்துட்டுமா? ஆடா பாவிங்களா பாவிங்களா அட பாவிங்களா, டேய் ஜெயிக்க முடியாதா? ஐயோ ஆட்டோ பிக்கின்ல போயிடுச்சா? வந்து ஏய் what's the wrong with this? Snow no over phone. நான் எதுவுமே பண்ணலை. ஃபோன் அநியாயத்துக்கு ஹேங் ஆகுது. நான் எதுவுமே பண்ணவும் முடியல என்னால்.
யூடியூப்பு லைவில் இருக்கிறனால ஹேங் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நான். ஆக்சுவலாக சொன்னேன்லங்க, லைவில் இருக்கிறதுனால ரொம்ப ஹேங் ஆகுது போல இருக்கு. ஐயோ ஆ ஆ ஆ ஐயோ ஐயோ நீச்சலடா, டேய் கொஞ்சம் வாங்கடா, கொஞ்சம் வாங்கடா, டேய் டேய் கொஞ்சம் எடுத்துருக்கடா, டேய் டேய் கொஞ்சம் எடுத்துருக்கடா, டாய் கொஞ்சம்டா, கொஞ்சம் கொஞ்சம் மேலே வாங்கடா, வா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம், ஏறு ஏறு ஏறுங்க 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 இறங்குறீங்க இறங்குறீங்க ஏறுங்க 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 ஏறுங்க. அச்சா இது அவ்வளோதான், தேராது, இது தேராதுன்னு தெரிஞ்சிச்சு. இது ஓரளவுக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். சவ்வே சவ்வர்னா வேஸ்ட் எப்பா. பத்தியா இப்போ அடிக்கிறேன் டம்மா டிமில் டம்மா டமால் டிமில் டமால் டிமில் அடிக்கணும்டா. எங்கடா பிங்க்கு காணோம்? இங்கே வந்துச்சா? Okay, A red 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 pink. Okay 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 இவன் அட்ரா இவன் அட்ரா இவன் அட்ரா. எங்கடா இவனால காணோம்? ஓ my God, டேய் அச்சாம் பத்தல்ல இதுதான்டா வர்கீஸு வர்கீஸு. ஐயோ என்னடா இது? ஐயோ இது வேற சனிய, இது வேற, இது என்ன கருமுனே தெரியாம நம்ம இதுல தொட்டோமா? ஓ ஆரஞ்சு கதையமா? பா ஏழாயிரத்தி ஐநூறு எடுத்து கொடுத்துருக்கோண்டா நம்ம. கொஞ்ச நேரத்தில் ரிசல்ட் வந்துடும். ஆக்சுவலாக நம்ம தான் வின்னு நினைக்கிறேன். தலைவர் Dhoni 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 team தான் வின்னு. பார்த்துக்கிட்டே இருக்கலாம், கஷ்டம் இல்லை. கங்க்ராச்சுலேஷன், நீங்கள் வின் ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. பார்த்தீங்களா? ஃப்ரீ இது முடிஞ்சிருச்சா? ஐயோ எங்கடா ஜெயிச்சது வரவே இல்லை. ஆஹா கிரிக்கெட் அது இது எது? இந்த கிரிக்கெட் கேம்லாம் எப்படி தான் விளாட்றாங்கன்னு தெரிலங்க. இதெல்லாம் சத்தியமாக நான் இதெல்லாம் விளாட இதெல்லாம் விளாண்டதே கிடையாது. இதெல்லாம் கேரம் ட்ரை பண்ணலாங்களா? ஐயோ, இதில் பயங்கரமாக விளாட்றானுங்களே கேரமில். ஒரு கேம் ஜெயிக்க முடியல கேரமில். நம்ம ஒரு ஸ்ட்ரோக்கு தான் பண்ணுறோம், மொத்தத்தையும் முடிச்சிடுறாங்க. அதுக்காக தான் நான் இதை ஓப்பன் பண்ணேன். ரொம்ப ஓ ஐயோ, இவனா? இவன் தானே நம்மளை எதில் ஜெயிச்சவனாச்சே. ஐயோ, இவன் வந்துட்டானா? இதுக்கு முன்னாடி இந்த ஃபுட் கேமில் வந்து நம்மளை காலி பண்ணானே அவன் மாதிரி இருக்கிறானே. ஆ, நம்ம ஒயிட்டு கேத்து விளையாடுப்பா. ஐயோ, விட்டோன்னா முடிச்சிருவானே அவன். ஐயோ, முடிச்சிட்டாங்க முடிச்சிட்டாங்க முடிச்சிடுவாங்க முடிச்சிடுவாங்க அவன். சொன்னல எவ்வளோ எப்படி போடுறா பார்த்தீங்களா? இதுதான் அங்கே பாருங்க. அட பாவி, சே. ஐயோ, இந்த சூழ்நிலை எடுத்துட்டு வந்து நிப்பாட்டானே நம்மள. இது முடிச்சிருவோமா நம்ம? ஏய், நானும் உன்னோட இதுக்கு இல்லைடா, நானும் கிங்கு தான்டா. முடிக்கிறேன் பாடுறா கேமை. ஐயோ, ஆஹா, யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணின்னு இருக்கிறாங்க, யாருன்னே தெரியல. இந்த ஃபோன் பண்ணி உயிரை வாங்குறாங்கப்பா. சொன்னதாங்க, ஏதோ ஒரு பரதேசி நாய் ஃபோன் பண்ணி உயிரை வாங்கிட்டாங்க. ஃபுல்லாக யார்? இந்த கம்பெனி ஆளுங்க தான் ஃபோன் பண்ணி இருப்பாங்க. சும்மா எவனா ஃபோன் பண்ணானா? இந்த கம்பெனி ஆளுங்க ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணிட்டு பாருங்க. லைவ் வீடியோலாம் போடும்போது இனிமேல் நம்ம வந்து இதுதான் போடணும் போல.